இப்ப கண்ணேரை பத்தி இஸ்லாம் என்ன சொல்லுது? நீங்க கண்ணேரை பத்தி முதல்ல நல்லா விளங்கிக்கோங்க. நம்ம இஸ்லாத்தை நம்ம நடைமுறை கலாச்சாரத்திலிருந்து படிக்கக்கூடாது. நம்ம வாழக்கூடிய சூழல்ல என்ன நம்பிக்கை இருக்கு, அதுக்கு தகுந்தவாறு நம்ம இஸ்லாத்தை படிக்கக்கூடாது. இஸ்லாம் என்ன சொல்லுதோ அதுதான் நம்முடைய நம்பிக்கையா இருக்கணும். இப்ப நடைமுறை சூழல்ல மக்களிடத்துல மூட நம்பிக்கை இருக்குது. கண்ணேரை பத்தி நிறைய மக்கள் ஒரு விதமா நம்புறாங்க. இஸ்லாம் அதுல ஒரு விஷயத்தை உண்மைன்னு சொல்லுது, பல விஷயங்கள் நிராகரிக்குது. ஆனா மக்கள் செய்யக்கூடிய விஷயத்துல ஒரு விஷயத்தை உண்மை என்று சொன்னால் அந்த ஒரு விஷயத்தை நம்ம நம்பத்தான் வேணும். அதுக்கு காரணம் மூட நம்பிக்கை ஆதரிக்கவில்லை, அல்லாஹ் ரசூலுடைய வார்த்தையை நம்ம ஏத்துக்கிறோம். கண்ணேருங்கிற இந்த வார்த்தைக்கு அரபு மொழியில அல் ஐன் என்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. இதுக்கு எத்தனை நபிமொழி இருக்கு தெரியுமா? அல் ஐனு ஹக்குன் இப்படியே இருக்கு. கண்ணேர் என்பது உண்மை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் கூறியிருக்கிறாங்க, அல் ஐனு ஹக்குன், கண்ணேர் என்பது இருக்கிறது, அது உண்மைதான், அது மூட நம்பிக்கை அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை விஷயங்களை மறுத்தாங்க. என்ன? லா தொயிரத்தை, சகுனம் பார்ப்பது இல்லை, வலா ஹாமத்தை, அது மாதிரி வளையம் போடுறது, இந்த பறவை சகுனம், ஆந்தை சகுனம், இதெல்லாம் கிடையாது. அல்லாஹ்வின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதெல்லாம் மறுத்தாங்க. குறிகாரன்ட்ட போகாதீங்கன்னு சொன்னாங்க. ஆனா கண்ணேர் இருக்கான்னு கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணேர் இருக்குன்னு சொன்னாங்க. இப்ப கண்ணேர் இருக்குங்கிற கருத்துல ஒரு சஹாபி அறிவிக்கவில்லை. நல்லா விளங்கிக்கோங்க, ஒரு சஹாபி அறிவிக்கவில்லை. இப்ப சூனியத்துக்கு இன்னும் சில ஹதீஸ்கள் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக வெவ்வேறு நபித்தோழர்கள் வழியா சில ஹதீஸ்கள் இருக்கு. அதை கேட்டீங்கன்னா உங்களுக்கு விளக்குவோம். இப்ப கண்ணேறு தொடர்பாக 10க்கும் மேற்பட்ட சஹாபாக்கள் கண்ணேர் இருக்கு என்று நபிகளார் கூறியதாக அறிவிக்கிறாங்க. இந்த ரெண்டும் ஏன் இந்த சாராருக்கு குழம்புச்சு தெரியுமா? இந்த ரெண்டும் நமக்கு தெரியாத ஒரு மறைமுகமான ஒரு விஷயம். அது என்ன என்பதை யாராலும் அறிய முடியாது, அல்லாஹ் மட்டும்தான் அறிந்தான். இந்த உலகத்துல நம்ம எல்லா தீங்குகளையும் படிச்சுட்டோமா சொல்லுங்க? தீங்கு தானே இந்த கண்ணேர் என்பது ஒரு தீங்கு, சூனியம் என்பது என்னது? ஒரு தீங்கு. சூரத்துல் ஃபலக்ல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்? வமின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்தவற்றின் தீங்கு. முடிஞ்சிருச்சு. படைத்தவற்றின் தீங்கு என்றால் அதுல நம்ம அறிஞ்ச தீங்கு இருக்கும், அறியாத தீங்குகளும் இருக்கும். நம்ம உலகத்துல உள்ள எல்லா தீங்குகளையும் படிச்சிட்டோமா? இல்ல, நமக்கு தெரியாத விஷயம் எவ்வளவு இருக்கு, நமக்கு தெரியாத கிருமிகள் இருக்கிறது, எத்தனையோ பாதிப்புகள் இருக்கிறது, நமக்கு தெரியாது, அல்லாஹ் அறிந்தவன். அப்ப இந்த சூரத்துல் ஃபலக்ல பர்டிகுலரா இந்த ரெண்டு பாதிப்பு சொல்லப்படுது. இந்த மறைமுகமான நம்மால் புரிந்து கொள்ள முடியாத இந்த ரெண்டு பாதிப்பு சொல்லப்படுது. என்ன? வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உகத், முடிச்சுகள்ல ஊதக்கூடியவர்களின் தீங்கை விட்டு பாதுகாப்பு தேடுகிறேன்.
அப்ப அவங்க யாருன்னா சூனியக்காரர்கள். முடிச்சு ஊதுறது, இந்த ரெண்டு வேலையை யாரு செய்வாங்கன்னா சூனியக்காரர்கள் தான் செய்யறாங்க. அல்லாஹ்வுடைய வார்த்தையை நம்ம திரிக்காம மாற்று விளக்கம் கொடுக்காம நேரடியா புரியுறதா இருந்தா முடிச்சுகளில் ஊதக்கூடியவர்கள். ஏன் அல்லாஹ் அப்படி சொல்லணும்? சூனியக்காரர்கள் சொல்லியிருக்கலாம்ல. அல்லாஹ்வுடைய நடைமுறை அது. சில நேரங்கள்ல அல்லாஹ் பேரை சொல்ல மாட்டான், அந்த தன்மையை மட்டும் விளக்குவான். குரான்ல சூரத்துல் ஆதியாத்னு ஒரு அத்தியாயம் இருக்கு. அல்ல ஆதியாத், விரைந்து ஓடக்கூடியவைகள், மூச்சிறைக்கு ஓடக்கூடியவற்றின் மீது சத்தியமாக, தீப்பொறி கிளம்ப ஓடக்கூடியவற்றின் மீது சத்தியமாக, எதிரிகள் நடுவே எஜமானை அழைத்து செல்லக்கூடியவைகள். என்னது அது சொல்லுங்க, என்னது அது? குதிரை. ஆனா அல்லாஹ் குதிரைங்கிற வார்த்தையை சொன்னானா? சொல்லல. அதே மாதிரி மலக்குமார்களை சொல்லுவான்ல, பலவந்தமாக கடுமையான முறையில் கைப்பற்றக்கூடியவர்கள். ஒன் நாசியாத்தி கர்கா ஒன் நாஷிதாத்தி நஷ்தா, மென்மையாக கைப்பற்றக்கூடியவர்கள் மீது சத்தியமா. யார் அவங்க? மலக்குமார்கள். அதே பாணியில தான் அல்லாஹ் என்ன செய்யறான், சூனியக்காரங்க பேரை சொல்லாம அவங்க செய்யற செயலை சொல்றான். முடிச்சுகள்ல ஊதக்கூடியவர்களின் தீங்கு. இமாம் புகாரி அவங்க அதை தெளிவா சொல்றாங்க அவங்களுடைய கிதாப்ல. முடிச்சுகள்ல ஊதக்கூடியவங்கன்னா சூனியக்காரர்கள். அரபுகள்கிட்ட உள்ள கலாச்சாரம் என்ன? முடிச்சுகள்ல ஊதுறவங்க யாருன்னா சூனியக்காரர்கள். முடிச்சு இருக்கும், ஊதுறது இருக்கும், அது அவங்க தான் அந்த வேலையை செய்வாங்க. வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமை கொள்ளக்கூடியவன் பொறாமை கொள்ளும் போது ஏற்படும் தீங்கு. அல்லாஹ்வுடைய வார்த்தை எல்லாமே அர்த்தம் உள்ளது, எதையும் நீக்க முடியாது, கழிக்க முடியாது. பொறாமை கொள்ளக்கூடியவன் பொறாமை கொள்ளும் போது ஏற்படும் தீங்கு. இதுக்கு விளக்கம் கொடுத்துருவாங்க. பொறாமை கொள்ளக்கூடியவன் தீங்கு என்றால் பொறாமை கொண்டவன் நம்ம மேல பொறாமை போட்டு அப்ப நம்மள அடிப்பானா இல்லையா, அந்த தீங்கும்பாங்க. அந்த தீங்கு அது பொறாமை கொள்ளும் போது, அவன் பொறாமை படுற நேரத்துல ஏற்படும். எப்ப அவன் பொறாமை கொள்ளுவானோ அந்த கொள்ளுகின்ற நேரத்தில் ஏற்படும் தீங்கு. அப்ப அது என்ன? நபி அவர்கள் அதான் கண்ணேருன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப எத்தனையோ தீங்குகளை நம்ம படிச்சிருக்கிறோம், நம்ம தெரியாத தீங்குகளும் இருக்கிறது. இதுவும் நம்ம அறிய முடியாத ஒரு விஷயம். சரி, இன்னைக்கு நீங்க மறுக்கிறீங்க, நாளைக்கே விஞ்ஞானம் கண்ணீர்னு ஒண்ணு இருக்குது, ஒரு மனுஷன் பொறாமப்படும் போது ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படுதுன்னு விஞ்ஞானம் சொல்லிட்டு அன்னைக்கு நம்புவீங்களா? இன்னைக்கு மறுத்துட்டு விஞ்ஞானம் அன்னைக்கு சொல்லும் போது நம்புவீங்களா? அப்படிதானே கருஞ்சீரக ஹதீஸை மறுத்தீங்க. கருஞ்சீர செய்தி, கருஞ்சீரகத்தில் எல்லா நோய்களுக்கும் நிவாரணம் இருக்குன்னு நபிமொழி இருக்குது, புகாரில் இருக்குது, அதை மறுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து மருத்துவர்கள் டாக்டர்கள் எல்லாம் வந்து கருஞ்சீரகத்தில் அவ்வளவு நன்மை இருக்கு, இவ்வளவு நன்மை இருக்கு, அதுல எல்லா நோய்க்கும் மருந்து இருக்கிறது அப்படின்ட்டு சொல்றாங்க.
அப்ப எதை நம்புறது? நம்ம ஈமான் என்ன? விஞ்ஞானி சொன்னா நம்பணும், அல்லாஹ் ரசூல் சொன்னா நம்ப கூடாது. அது வேண்டாங்கிறோம் நம்ம. அதுக்கு பேர் ஈமான் கிடையாது. சூனியம், கண்ணேறு, இது மறைமுகமான ஒரு பாதிப்பு. இது பொறாமை கொள்ளக்கூடியவங்க நம்ம பொறாமை கொள்ளக்கூடாது, அல்லாஹ் தடுத்திருக்கிறான். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் பார்த்து பொறாமைப்படலாமா? படமாட்டான். அப்ப இது வந்து ஒரு மனிதன் பொறாமை கொள்ளும் போது ஏற்படக்கூடிய பாதிப்பு அது நமக்கு தெரியாது, எப்படி ஏற்படுது நமக்கே தெரியாது. அது ஒரு மறைமுகமான ஒரு விஷயம், நமக்கு தெரியாது. அல்லாஹ் நான்னா ஏற்படும், அதுக்கு நிவாரணம் அல்லாவே வச்சிருக்கிறான். அப்புறம் என்ன கவலை? அதனால இதை நம்புங்க அப்படின்னு நம்ம சொல்றோம்.